வரப்பே தலையாணி ஓ வாய்க்காலே பஞ்சுமெத்தே.
கேட்டு இருப்பது இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலன் அமைச்சகம் வழங்கும் கிசான் வாணி. இது உழவர் பெருமக்களுக்கான வேளாண் வானொலி. இந்நிகழ்ச்சியின் விளம்பரதாரர் இந்திய அரசின் வேளாண்மை கூட்டுறவு மற்றும் உழவர் நலத்துறை.
ஏ தம்பி, ஒரு நிமிஷம் நில்லுப்பா, உன்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்க வேண்டியிருக்கு.
என்னக்கா சொல்லுங்கக்கா.
த
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்துக்கு சொல்கிறீங்க, என்ன விஷயம்?
ஏ தம்பி, வேற ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு கொஞ்ச நாளாவே எனக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்குப்பா.
ஏக்கா, வீடு ஏதாவது வாங்க உள்ள எண்ணம் இருக்கோ? அப்படி நல்ல ஒரு மனசோட சொல்கிறீங்க.
தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா. வீடெல்லாம் வாங்கக்கூடிய நிலைமையில இப்போ நான் இல்லை. ஏன்னா ரெண்டு குழந்தைங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க படித்து இனி அவங்க காலத்தில் அவங்க வீடெல்லாம் வாங்கிக்குவாங்க. ஆனால் எனக்கு அதை பற்றி யோசனை இல்லைப்பா. நான் வந்து வெளியில தான் பாலெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கேன். முன்னாடி பாட்டி தாத்தாலாம் பசுமாடெல்லாம் வளர்த்த அனுபவம் இருக்கு. பசுமாடு நம்மள நாட்டுக்கு வளம் வீட்டுக்கு செல்வம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதனால ஒரு பசுமாடு வாங்கி வளர்த்தா என்ன அப்படின்னு ஒரு யோசனையா இருக்கு. ஆனா அதை பத்தி எந்த விஷயமும் தெரியாதுப்பா. அதுதான் தம்பிட்ட ஒரு ஐடியா கேட்டா தம்பி ஏதாவது நாலு விஷயம் சொல்லுவேல, அதுதான் வந்தேன்.
ஏக்கா, நீங்கள் வந்து பசுமாடு வளர்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆர்வம் இருக்குது. அப்படி நீங்கள் வளர்க்க ஆர்வம்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து போதிய இடம் இருக்கணும், அந்த பராமரிப்பு விஷயம் தெரியணும். தெரிஞ்சதாக்கா அந்த பசுமாடு வளர்த்தா வந்து உங்களுக்கு வந்து அதிக லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஆமா தம்பி, நீ சொல்றது கரெக்டு தான். எனக்கான அந்த விஷயங்கள் தெரியாது. ஆனா அதை தெரிஞ்ச ஒரு விவசாயியை சந்திச்சு அவங்ககிட்ட சில பல ஆலோசனைகளை கேட்டா நம்ம வளர்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உனக்கு ஏதாவது அப்படிப்பட்ட விவசாயி தெரியுமா?
எனக்கு தெரியும் அக்கா, ஒரு விவசாயி அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பசுமாடும் ஒரு பத்து ஆடும் கோழிகளும் கூட வளர்க்குறாங்க. அவங்க வந்து இன்னைக்கு இரவு நம்முடைய குமரி பண்பலையில் கிசான் வாணி நிகழ்ச்சியில் தெள்ளந்தியை சார்ந்த இ ஹெர்மஸ் அவங்க வந்து பேசுகிறாங்க அக்கா.
கண்டிப்பா இன்னைக்கு குமரி பண்பலையில கிசான்வாணி நிகழ்ச்சியை கேட்கறப்பா. கேட்டுக்கிட்டு அதுக்கு பிறகு ஒரு நாள் நாம அவரை போய் சந்திக்கலாம், சரியாப்பா?
சரி அக்கா. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, நீங்கள் விவசாய அனுபவம்னு பார்க்கும்போது உங்களுக்கு கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் உள்ள அனுபவங்கள் இருக்கும்?
முப்பது வருஷம் அனுபவம் இருக்கு.
ஓ, கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகள்னு பார்க்கும்போது விவசாயத்தில் அனுபவங்கள் இருக்குது.
அப்படி பார்க்கும்போது எந்த மாதிரி பயிர்கள் வந்து நீங்கள் சாகுபடி செய்கிறீங்க?
எங்கள் இடத்துல நெல், வாழை இது வரைக்கும் அது எங்கள் கைவசம் அனுபவத்தில் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் அதோட விவசாயத்தை அதோட பலனை எடுத்துகிட்ருக்கோம். இது போக கால்நடைகள்லாம் இருக்குது.
நெல் சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் வந்து வாழை சாகுபடி செய்கிறீங்க, அதே போல் பார்க்கும்போது நீங்கள் கால்நடையும் கூட வச்சுருக்கீங்க. இப்போ நெல்லை பொறுத்தவரை பார்க்கும்போது அது எவ்வளோ ஏக்கரில் சாகுபடி செய்கிறீங்க?
நெல் இப்போதைக்கு எங்கள்கிட்ட ஒரு மூணு ஏக்கரில் நெல் சாகுபடி இருக்குது.
நெல் சாகுபடி செய்கிறீங்க. வாழை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு ரெண்டு ஏக்கர் வாழை சாகுபடி செய்கிறீங்க.
வாழை ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குது.
அதே இது கால்நடையை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கால்நடைகள் வர இருக்குது?
கால்நடைகள் இப்போது மொத்தம் பெருசும் சின்னதுமாக சேர்ந்து ஒரு பதினஞ்சு எண்ணம் இருக்குது.
ஓ, பதினைந்து கால்நடைகள் இருக்குது.
கால்நடை இருக்குது. ஆடு தனி.
ம், இதுதான் ஆடும் தனியாக இருக்குது.
ஆமாம்,
ம், ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை ஆடுகள் இருக்குது?
ஆடு பத்து ஆடு இருக்குது.
ம், கோழிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது கால்நடைன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து பசுமாடு வச்சுருக்கீங்க, அதே போல் ஆடுகள் வச்சுருக்கீங்க, கோழிகளும் கூட வச்சுருக்கீங்க.
கோழி ஒரு பதினஞ்சு கோழி இருக்குது.
சரி, இப்போ அந்த கால்நடை வளர்க்கன்னு பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஆர்வப்பட்டது?
ஆர்வம் சின்னதுலேயே நம்ம சின்ன வயசில் இருக்கும்போதே வீட்டில் அதெல்லாம் உண்டு.
ம்
அப்படி இருக்கும்போது அதை தொடர்ச்சியாக நம்ம பார்த்துக்கிட்டோம்.
ம்
படிப்பு ஒரு பத்தாம் கிளாஸ் வரை தான் படிச்சிருக்கோம்.
ம்
அதுக்கு பிறகு நம்ம விவசாய தொழில் பார்க்குறதுனால இதெல்லாம் நமக்கு கண்டிப்பாக தேவை.
ம்
முன்னோர்களும் அப்படி பயன்படுத்தினாங்க, நாமும் அதை பின்பற்றி வரோம். அதுபடி நம்ம அதை காரியங்களை பண்ணிகிட்ருக்கோம். அது ஓரளவு நமக்கு லாபங்களை தந்துட்டுருக்கு.
ம்
அந்த லாபத்தை நாம் எல்லாரும் சேர்ந்து உழைக்கணும். அதில் வீட்டில் குடும்பத்தில் எல்லா உறுப்பினர்களும் அதில் ஈடுபாடு இருக்கணும். அந்த ஒரு ஈடுபாடு இருந்தால் தான் அதிலேருந்து நம்ம முன் வர முடியும். நம்ம ஒத்தைக்கு ஒரு நபர் அதை செய்ய முடியாது.
ம்
அதுக்குண்டான இட வசதிகள் காரியங்கள்லாம் இருக்கணும். ஊரை சுற்றி மேய்ச்சலுக்கு நிலங்கள்லாம் இருக்கணும். அப்படி ஒரு மேய்ச்சலுக்கெல்லாம் போயிட்டு வந்தால் தான் அதோட ஒரு லாபத்தை பார்க்க முடியும்.
ம் இப்போ கால்நடைன்னு பார்க்கும்போது உங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே அந்த கால்நடைகள் வந்து வளர்த்துட்டு இருந்தாங்க.
ஆமாம், அப்படி
அதுக்கப்புறம் வந்து நீங்களும் அந்த கால்நடைகளை வந்து வளர்க்க ஆரம்பிச்சிங்க.
அப்படி இருக்கும்போது நம்ம சின்ன வயசுலேயே நமக்கு அதில் ஒரு ஈடுபாடு இருக்குது.
ம்
இப்போவும் நம்ம பிள்ளைங்களும் படிச்சுட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கும் அதை பற்றி ஒரு ஈடுபாடு இருக்குது.
ம்
வீட்டில் நாங்கள் இன்றைக்கி நாலு பேர் இருக்கணும்னு சொன்னால் நாலு பேரும் அதில் ஈடுபாடாக தான் இருக்கும்.
ம்
பிள்ளைங்களும் அவங்களுக்கு உண்டான வேலைகள்லாம் அவங்க செய்வாங்க. அப்படி செய்யும்போது அவங்கள்ட்ட இப்போ கேட்டால் அவங்களும் பதில் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாமளும் சின்ன வயசுலேயே அதிலேருந்து அதை பழகுனதுனால அது நமக்கு ஒரு அனுபவமாக இருக்குது.
இப்போ எந்த மாதிரி என்ன பசுக்கள் வந்து நீங்கள் வளர்க்குறீங்க?
கலப்பினம்னு சொல்லலாம்ல, அது நாடனும் வராது, இனத்து மாடும் வராது.
ம் ம்
அதுதான் வந்து ஓரளவு நோய் தாக்குதல் இல்லாமல் இருக்கும்.
ம் ம்
மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும். மேய்ச்சலுக்கு போயிட்டு வரும்போது பகல் முழுவதும் மழையில் நனைஞ்சாலும் பரவாயில்ல.
ம்
அதே நேரம் வீட்டுக்கு வரும்போது நம்ம கொட்டைகள் அமைச்சிட்டோம்னா நல்ல சேஃப்டியாக இருக்கும்.
ம் இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது எத்தனை பசுமாடுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பசுமாடு இருக்குன்னு சொன்னீங்க.
அப்படி ஒரு ஆரம்பம் வரும்போது ஒரே ஒரு கன்றுக்குட்டி தான் ஃபஸ்ட்டு, அதனுடைய வம்சங்கள் தான்.
ம்
அந்த வம்சங்கள் வரும்போது அதில் நல்லதெல்லாம் நம்ம வச்சுருப்போம். கொஞ்சம் அது குணாதிசயங்களில் கொஞ்சம் மோசமாக இருக்கிறத வந்து வைக்க மாட்டோம். குணாதிசயம்னு சொல்லும்போதுனா வருடத்துக்கு ஒரு குட்டி போடணும். எல்லா மாடும் ஒரு போல் அப்படி இருக்காது.
ம்
அப்படி வரும்போது அந்த வம்சாவளியை பார்த்து எந்த வம்சம் நல்லா இருக்குங்கிறத பார்த்து நம்ம செலெக்ஷன் பண்ணி வச்சுருப்போம்.
ம் இப்போ ஆரம்பத்தில் அந்த குட்டிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது நீங்கள் வந்து குட்டிகளை வந்து நீங்கள் விலை கொடுத்து வாங்கினதா, இல்லை வந்து உங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்து அந்த குட்டிகள் வந்து பராமரிச்சுட்டு இருக்க அந்த குட்டிகளை எடுத்து வளர்த்துன அனுபவங்கள் தானா?
அவங்கள்ட்ட இருந்தே வந்த வம்சாவளி தான்.
ம்
அவங்க ஆரம்பம் அப்படி தான் வாங்கினாங்க, ஒரு குட்டி தான் வாங்கினாங்க.
ம்
அந்த குட்டியில் இருந்த வம்சாவளி அது இது வரைக்கும் தொடர்ச்சியாக போயிட்டே இருக்குது. நமக்கு முப்பது வருஷமாக இருந்தாலும் அதுக்கு முன்னாடி அம்மா அப்பா காலங்களில் அதுக்கு கூடுதல் வருஷம் உண்டு.
ம்
அது கரெக்டாக சொல்ல முடியாது. குறிப்பாக சொல்ல போகிறோன்னா நமக்கு விவரம் தெரிஞ்ச நாளில் இருந்து நமக்கு விவரம் தெரியுதுன்னா ஒன்றாம் கிளாஸ் படிக்கும்போது இருந்து விவரம் இருக்குது.
ம் ம் இப்போ ஆரம்பத்துலன்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு கன்றுக்குட்டிலேருந்து வளர்த்தி தான் இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பசுமாடுகள் கூட வச்சுருக்கீங்க.
அது வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்குது.
அப்படி பார்க்கும்போது அந்த கொட்டகையினுடைய அமைப்பை பொறுத்தவரை பார்க்கும்போது எப்படி என்ன அளவில் வச்சுருக்கீங்க?
கொட்டகை பொறுத்தளவில் இட சௌகரியங்கள் நல்லா இருக்கணும்.
ம்
அந்த இட சௌகரியத்துக்கு தகுந்தாப்புல வச்சுருப்போம். இடம் நிறையா இருந்தால் நல்லா விஸ்தாரமாக வைக்கலாம். இடம் கம்மியாக இருந்தால் அதுக்கு தக்கன வச்சுக்கிட்டு நைட் நேரங்களை கட்டிக்கிட்டு பகல் நேரங்களை வேறு இடங்களில் மாற்றி கட்டிக்கிட்டு இப்படி உள்ள அமைப்பில் தான் இருக்கணும்.
ம் ம். ம்.
அதுக்குள்ள சௌகரியங்கள் இட சௌகரியம் இருந்தால் பெரிய கொட்டகை.
ம். இப்போ நீங்கள் வந்து அந்த கால்நடை வளர்க்கன்னு பார்க்கும்போது இப்போ உங்கள் வீடோட பகுதியில் வச்சுருக்கீங்களா, இல்லை வந்து தனியாட்டு நீங்கள் அந்த பண்ணை மாதிரி அமைச்சு வளர்க்குறீங்களா?
வீடோட பகுதியில் வச்சா தான் சேஃப்டியாக இருக்கும். அப்போ தான் அது எந்த நேரமும் எந்த நேரமும் இரவு நேரமும் சரி பகல் நேரமும் நம்ம கண் பார்வையிலே இருக்கும்.
ம்.
அதுக்கு ஒரு இடம் நமக்கு ஒரு இடம்னு சொல்லி இருக்கும்போது நல்லா இருக்காது.
ம்.
நம்ம கண் பார்வையிலே இருக்கும். நம்மளோட ஒத்துழைப்பு அதுக்கு எப்போவுமே இருக்கணும். அது ஒரு உயிர் பிராணி நம்மளை போலன்னு சொல்லி நம்ம அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். நம்ம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு அது நல்லதை செய்யும்.
அதுக்கு அளவில் வந்து நீங்கள் கொட்டைகளினுடைய அமைப்பை வச்சுருக்கீங்க.
வச்சுருக்கோம்.
ம். இது தரைத்தளத்தை பொறுத்தளவு பார்க்கும்போது என்ன மாதிரி போட்டு விட்ருக்கீங்க?
தரைத்தளமெல்லாம் என்னைக்கு போட்டாலும் அது வந்து யூரின் பாஸ் பண்ணும்போது அதெல்லாம் தங்க அதில் வந்து தேங்கக்கூடாது. அது வடிஞ்சு போகிற மாதிரி இருக்கணும்.
ம். ம்.
இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு நமக்கு ஒரு சுகாதாரம் அமைச்சுக்கிறோமோ அதே சுகாதாரம் அதுக்கும் இருக்குமா தான் அது நல்லா தான் இருக்கும்.
ம். இது இது இந்த மழைக்காலங்கள்னு பார்க்கும்போது அந்த அளவுக்கு அந்த அந்த பசுக்களை வந்து அந்த கொட்டையில் கட்டக்கூடிய அமைப்பை வந்து நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க.
ஏற்படுத்தி வச்சுருக்கோம்.
ம்.
நல்லா இருக்குது. அது அமைப்பு இருந்தால் தான் நல்லாவும் இருக்கும்.
ம்.
அப்படி இல்லைன்னு சொல்லும்போது நல்ல முறையில் வளர்த்த பசுவும் நாலு நாள் மழையில் வந்துட்டுன்னா அது சேதப்பட்டு போகும்.
ம்.
அதுக்கு தக்கன உடல்நிலை பாதிக்கும்.
ம்.
உடல்நிலை பாதிக்கும்போது தேகம் மெலியும், பால் குறையும். இப்படியெல்லாம் வரும்போது நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும்.
ம். இப்போ வந்து ஒரு பசுங்கன்று வந்து சினைக்கு பருவம் ஆகும்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எத்தனை வருடங்கள் வரை ஆகும்?
பதினெட்டு மாதத்தில் சினையாகும்.
ம்.
அது வந்து குட்டி போட்டாச்சுன்னு சொல்லும்போது ஒரு நான்கு மாதத்துக்கு நிரந்தரமாக நம்ம பால் கொடுக்கணும்.
ம்.
பால் கொடுக்குறதுனா ஒரு காம்பு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்.
நாலு காம்பு இருக்குது. நாலு காம்புலேயும் நாலு காம்புலேயும் ஒரே அளவில் பால் இருக்காது. அதில் எந்த காம்பில் அதிக பால் சுரக்குதோ அந்த காம்பு அதை கொடுக்கணும்.
ம்.
அப்படி கொடுக்கும்போது காலையில் ஒரு லிட்ரு, சாயங்காலம் ஒரு லிட்ரு, ரெண்டு லிட்டர் பால் சராசரி ஒரு நான்கு மாதத்துக்கு தொடர்ச்சி அது கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம்.
என்னைக்கு அது புல்லு இதுங்க சாப்பிட ஆரம்பிக்கும் அந்த நேரத்தில் புல் கரெக்டாக கொடுக்கணும்.
ம். ம். அப்போ என்ன சொல்கிறீங்கன்னு பார்க்கும்போது ஒரு ஒரு சினைக்கு பருவம்னு பார்க்கும்போது ஒரு பசுங்கன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு மாதங்கள் ஆகும். அதாவது பார்க்கும்போது நம்ம இந்த பால் வந்து நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் வந்து முறையாட்டு கொடுத்தான்னு பார்க்கும்போது ஒரு ஆரோக்கியமான அந்த குட்டி வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ம்.
நான்கு மாதமும் திருந்தரம் கொடுக்கணும்.
ம்.
பால் இன்னைக்கு கம்மியாக இருக்குன்னு சொன்னால் கூட அரை காம்பு கொடுக்கணும், ஒரு காம்பு கொடுக்கணும்.
ம்.
அதுக்கு கொடுக்கக்கூடிய ஆகாரம் கரெக்டாக அந்த டைமுக்கு கரெக்டாக கொடுத்து ஆகணும்.
ம்.
அதே வேளையில் மத்தியான நேரங்களில் அதுக்கு தண்ணி கொடுக்கணும்.
ம்.
தண்ணி கொடுக்கும்போது ஓரளவு கடலை புண்ணாக்கு சேர்த்து கொடுக்கணும்.
ம்.
இதெல்லாம் அது சாப்பிடுமானா அதுக்கு பிறகு ரெண்டாவது கரெக்டாக அந்த கிருமிக்குள்ள மருந்து கரெக்டாக கொடுக்கணும். இவ்வளோ காரியம் செய்யும்போது கன்றுக்குட்டியை பார்க்கும்போதே தெரியும் அது அதற்கு தக்கன உள்ள ஒரு வளர்ச்சியில் வரும்.
ம். ம்.
அந்த முறையில் வளரக்கூடிய கன்றுக்குட்டி தான் ஒன்றரை வயசு பதினெட்டு மாதத்தில் அது கருவுறதுக்குள்ள வாய்ப்பு வந்துடும்.
இப்போ அந்த சினைக்குன்னு பார்க்கும்போது நீங்கள் சின்ன ஊசி போடுறதா இல்லை வந்து நீங்கள் வந்து காளைகள் அந்த மாதிரி இனவிருத்திக்கு வேண்டி நீங்கள் சேர்க்குறது தானா?
காளை வைக்கலாம். காளை வைக்கும்போது நம்மள்கிட்ட பெருவாதி மாடு இருக்கணும். அதிகமான மாடுகள் இருந்தால் தான் காளைக்கு கட்டுப்படி. இல்லை குறைஞ்ச மாட்டில் வரும்போது காளை ஓரளவுக்கு அந்த வயசு வரம் வரும்போது காளை சேட்டை பண்ணும். அப்படி பண்ணும்போது காளையை வச்சு நம்மளால் பராமரிக்க முடியாது.
ம்.
அதுக்காக வேண்டி டாக்டர் பக்கத்தில் இருக்காங்க. அவங்க தகுந்த நேரத்தில் வருவாங்க.
ம்.
அவங்க அந்த காரியங்களை பண்ணுறதுனால காளையை ஒரு குறிப்பிட்ட வயசு வந்தோடனே காளையை நாங்கள் கொடுத்துருவோம். காளை இருக்கிறது நல்லதுதான், ஆனால் அதை பராமரிக்க முடியாது.
ம். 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 அதனால் வந்து நீங்கள் வந்து கால்நடையிலேருந்து தான் மருத்துவமனையிலேருந்து சின்ன ஊசி போடுறது.
மருத்துவமனையிலேருந்து இருப்போம்.
இப்போ வந்து சின்ன ஊசி போடுறேன்னு பார்க்கும்போது இப்போ வந்து நீங்கள் முதல் டைம்லேயே போட்டதுமே அது வந்து சினை பிடிக்க வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு அதை வந்து நமக்கு அந்த மாடோட வம்சத்தை பற்றி நமக்கு தெரியும். கரெக்டாக நம்ம வளர்க்குற மாட்டில் ஒரு மாடு இன்றைக்கும் இருக்குது, யாருமே நம்ப மாட்டாங்க. கொட்டி போட்டு ஒரு மாதம் ஆன உடனே அது கருவுறதுக்கு மாசி அடிக்கும்.
சேர்த்து விட்டே ஆகணும். இந்த ஜனவரி மாதம் குட்டி போட்டுன்னா அடுத்த பத்தாவது மாதம் அடுத்த குட்டி போட்டு ஆகும். ஆறு மாதம் கறக்கணும். அது எல்லா மாட்டிலையும் அந்த வம்சாவளி இருக்காது, அதோட மரபை பொறுத்து தான் இருக்கும்.
ம்.
மற்றபடி உள்ள மாடுகள் மூணு மாதத்துக்கு பிறகு முறையாக மாசி அடிக்கும்.
ம்.
மூணு மாதத்துக்கு பிறகு முறையான மாசின்னு சொல்லும்போது கொஞ்சம் கம்மியாக அடிக்கும். ரெண்டாவது வளமாக அடிக்கும்.
ம்.
அந்த வளமான மாசி அடிக்கக்கூடிய நேரத்தில் நம்ம சேர்க்கணும். சேர்க்க எல்லாமே அதுக்கு சாதகமாக இருக்கணும். காலையில் மாசி அடித்தா சாயங்காலம் சேர்க்கணும், சாயங்காலம் மாசி அடித்தா மறுநாள் காலையில் சேர்க்கணும்.
ம்.
இப்படி உள்ள நேரங்களை சேர்க்கும்போது நம்ம ஒவ்வொரு நேரம் அந்த மாட்டோட அனுபவம் நமக்கு தெரிஞ்சு போகும்.
ம்.
அதுபடி நம்ம பண்ணும்போது இது வரைக்கும் நமக்கு அதில் எந்த விதமான மாற்றமும் வராது.
ம்.
கரெக்ட்.
இப்போ ஒரு பசுங்கன்றை பொறுத்தவரை பார்க்கும்போது இப்போ வந்து சின்ன ஊசி போட்டாச்சு. இப்போ அந்த சினை பிடிச்சிருக்குன்னு பார்க்கும்போது உங்களுடைய அறிகுறி எப்படி தெரிய வாய்ப்பு இருக்குது?
தலைப்பேர் பசுவாக இருந்ததுன்னா நாலு மாதத்தில் மாடு காட்டும்.
ம்.
தலைப்பேருக்கு வந்து நமக்கு தெரிஞ்சு போகும்.
ம்.
அதே நேரத்தில் நம்ம கறவையில் இருக்கிற மாடுன்னு சொல்லும்போது ஒரு மூணு மாதத்துக்கு அது மாசி அடிக்காது. அதனுடைய அந்த உடல் உறுப்புகளோட நம்ம பார்க்கும்போது தெரியும். அதிலிருந்து நமக்கு மனசிலாயிரும்.
இது வந்து நீங்கள் வந்து பரிசோதனை பண்ணுறீங்களா, இல்லை வந்து நீங்கள் உங்களுடைய அனுபவத்தில் வந்து சினைக்கு தயாராச்சுன்னு சொல்லிட்டு அறிகுறி உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குமா?
நம்ம நம்ம தொழுவில் பிறந்த மாடு, நம்ம கைப்பழக்கத்தில் உள்ள மாட்டுக்கு நமக்கு அந்த மாட்டோட குணாதிசயம் தெரியும். நமக்கு அப்படி தெரியும்போது பரிசோதனை பண்ண வேண்டிய தேவையில்லை. இது ஒரு நேரம் சேர்த்தாச்சு சேர்ந்துட்டுன்னு சொல்லும்போது அடுத்த இருபத்தி மூணாவது நாள் மாசி அடிக்காது. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மாசி அடிக்கக்கூடியது அடிக்கவே அடிக்காது.
ம்.
அப்போ அதில் நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அதோடைய உடல் அமைப்புகளை பார்க்கும்போது நமக்கு மனசிலாயிரும்.
ம். இதே இது இந்த கால்நடைகளை வந்து நீங்கள் மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறதா இல்லை அந்த கட்டு போட்டு வளர்க்குறதானா?
கண்டிப்பாக மேய்ச்சலுக்கு தான் போய் ஆகணும்.
ம்.
மேய்ச்சலுக்கு போனால் தான் அதில் லாபம். கெட்டில் போட்டு வளர்த்து வைக்கல் புல் ஆகாரம்லாம் கொடுக்கும்போது அதில் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. மேய்ச்சலுக்கு போகும்போது கடவுள் பேரால் நல்லபடியாக மேய்ச்சல் நிலங்கள்லாம் இருக்குது.
ம்.
அதுகளுக்கு உடல் ஆரோக்கியமும் இருக்குது, நல்லபடியாக இருக்குது.
ம்.
நமக்கு கொண்டு விட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நம்மளும் ரெஸ்ட் எடுத்து இருக்கும்போது நல்லபடியாக மேய்ஞ்சி நல்லபடியாக வருது.
ம்.
வெளியே போகும்போது பச்சை தண்ணி குடிக்கும். அந்த பச்சை தண்ணி குடிக்கிறது அதுக்கு ஒரு ஆகாரம், ஒரு ஹெல்த்து போல் இருக்குது.
இதே இது இப்போ வந்து இந்த சென்னை ஊசி போட்டுட்டு இந்த சென்னை பசுக்களை வந்து நீங்கள் மேய்ச்சல் விடுறீங்களா?
கண்டிப்பாக விடணும். குட்டி போடுற வரைக்கும் விட்டு தான் ஆகணும்.
ம். சென்னை ஊசி போட்டாலும் வந்து அந்த சென்னை பிடிச்சிருந்தாலும் கூட வந்து நம்ம மேய்ச்சல் கூடையில் எந்த ப்ராப்ளம் இல்லை.
அதுக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
ம்.
காலையில் நம்ம மாடை சேர்த்துக்கிட்டு சாயங்காலம் மாசி அடித்து மறுநாள் காலையில் சேர்த்துக்கிட்டு உடனே அந்த வழக்கமாக பன்னெண்டு மணிக்கு மேய்ச்சலுக்கு கொண்டு போகிறோம். பன்னெண்டு மணிக்கு மேய்ச்சல் போயே ஆகணும்.
ம்.
அதனால் எந்த ஒரு ஃபால்ட்டும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எந்த குறைபாடும் இல்லை.
ம்.
நிறை மாதம் ஆயிட்டுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் போட வேண்டிய அவசியமும் இல்லை. மேய்ஞ்சிட்டு வரோம், மேய்ஞ்சிட்டு வந்தோடனே வீட்டில் வரோம், அரை மணிக்கூரில் குட்டி போடும். அந்த மேய்ச்சலில் வரக்கூடிய மாடு குட்டி போட்டுன்னு சொல்லும்போது ஒரு மணிக்கூர்க்குள்ளாடி நஞ்சு அந்த இறக்கொடி விழுந்துடும். அது மேய்ச்சலுக்கு போகிறதுனால அப்படிப்பட்ட பலன்கள்லாம் அதில் இருக்குது. கலப்பின மாடு மேய்ச்சலுக்கு போனால் ரொம்ப நல்லாயிருக்கும். மேய்ச்சலுக்குள்ள நிலங்கள் இருந்தால் நமக்கு வளர்க்கப்பட்டவங்களுக்கு லாபம். மேய்ச்சல் நிலம் இல்லாமல் நம்ம கெட்டில் போட்டு ஆகாரம் கொடுத்தா கொஞ்சம் கைப்பிடித்தான் வரும்.
அப்போ மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறது தான் நல்லது.
மேய்ச்சலை விட்டு வளர்த்து நல்லது. ஆனால் வீட்டில் இருக்க உறுப்பினர்கள் அவ்வளோ பேரும் அதில் ஈடுபாடு காட்டணும்.
ம். ஒரு குடும்ப மாட்டு.
ஒரு குடும்பமாக ஈடுபாடு காட்டணும். ஒரு ஆள் நம்ம எதிர்பார்க்கக்கூடாது.
ம்.
குடும்பமாக அது ஈடுபாடாக இருந்தோன்னு சொல்லும்போது கண்டிப்பாக லாபம். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை நமக்கு. ஆனால் கொஞ்சம் கஷ்டம் போல் தெரியும்.
ம்.
அது சிறுக சிறுக ஒவ்வொரு வகையிலையும் அதோடைய பலன் வந்துகிட்டு இருக்கும். வருஷத்துக்கு ஒருக்கா, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா அதோட சாணம் வந்துட்டுருக்கும்.
ம்.
அது ஒரு வரவில் வந்துட்டுருக்கும். அது அவ்வளோயுமே நம்ம வைக்கோல் வாங்குறதுக்கு தனியாக ஒதுக்கி வச்சா போதும். சாணம் விற்கிற ரூபாயை வச்சு வைக்கோல் வாங்கி போக மிச்சமும் வரும்.
ம்.
இது ஒரு கணக்கில் அப்படி வைக்கணும். அப்புறம் பால் கறக்கிறது தனி, கறவை மிச்சமாக கன்றுக்குட்டி மிச்சமானு கேட்பாங்க.
ம்.
கன்றுக்குட்டி மிச்சம்.
ம்.
வருஷத்துக்கு ஒரு நேரம் கன்றுக்குட்டி போட்டாகணும்.
ம்.
அது வரும்போது அதனுடைய ஒரு லாபம் இருக்கும்.
இப்போ ஒரு பசு வந்து கன்று போடுதுன்னு பார்க்கும்போது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி தெரிய வாய்ப்பு இருக்குமா? ம்.
கண்டிப்பாக தெரியும். இன்றைக்கி சாயங்காலத்துக்குள்ளே அந்த மாடு குட்டி போடும்ங்கிறது நமக்கு அந்த மாடோட அனுபவத்தை பற்றி தெரிஞ்சிடும். கரெக்டாக நம்ம சேர்த்த நாளை கரெக்டாக குறித்து வச்சுக்கணும். சேர்த்த நாளை குறித்து வச்சுட்டோம்னு சொல்லும்போது ஒன்பது மாதம் முடிஞ்ச மறுநாள் ஒரு நாள் முன்னா பின்ன நேரங்களில் குட்டி போடும்.
ம்.
சிலவங்க சொல்லுவாங்க பெண்குட்டி போடும்போது கொஞ்சம் முந்தி போடும், ரெண்டு நாளைக்கு முந்தும், ஆண் குட்டி பிந்தும்னு சொல்லுவாங்க. அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாடு வாக்கு இருக்குது. அதுக்கு பிறகு ரெண்டாவது அந்த மாட்டோடைய வாக்கு, உடல் வாக்கெல்லாம் நமக்கு தெரியும். அதை மடு போட்டுறது, காம்புலெல்லாம் பால் இறங்குறது, இப்படிலாம் வரும்போது அதை பார்க்கும்போது இன்னைக்கு நாளைக்குள்ள குட்டி போடணும், நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம். ம். அந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு விழிப்போட இருப்பீங்க.
விழிப்போட இருப்போம். தொழுவில் லைட்டு போட்டு வச்சுருப்போம்.
ம்.
பட்டுன்னு யாருனாலும் சரி வீட்டில் இருக்கவங்க வெளியே வரும்போது பட்டுன்னு போய் பார்த்துட்டு வருவாங்க.
ம்.
அப்படி பார்த்துட்டு
அந்த குட்டிகளை வந்து நீங்கள் எப்படி முறையாட்டி எடுக்கிறீங்க?
மேய்ஞ்சி வர மாடு அது சுலபமாக போடும். ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நம்ம இல்லாமல் அது சொந்தமாக போட்டுகிட்டே இருக்குது.
நம்ம எந்த உதவியும் இல்லாமல் போட வாய்ப்பு இருக்கு.
எந்த உதவி இல்லாமலும் போட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் ஒரு மாடு குட்டி போட்டு ஆக கோயிலுக்கு தானே போகணும், ஒரு மணிக்குள்ளே போயிட்டு வரதுக்குள்ளே இங்கே குட்டி போட்டது எப்படி வந்தேன்னு தெரியாது, எப்படி போட்டுன்னு நமக்கு தெரியாது. கெட்டி போட்ட இடத்துல அதை நம்ம முறையாக கட்டி போடுற போல கட்டி போடணும். கட்டி போடுற இடத்துல குட்டி போட்டு குட்டி ஒரு பக்கம் கிடக்கு, மாடு ஒரு பக்கம் எந்திரிச்சு நிற்கி.
மேய்ச்சலுக்கு விட்டு வளர்க்குறனாலன்னு பார்க்கும்போது அந்த குட்டிகள் வந்து லெகுவாக போட வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு இருக்குது, நல்லாவே வாய்ப்பு இருக்குது. மேய்ச்சலுக்கு போனவங்களுக்கு இதை சொல்லாமலே தெரியும். அவங்க அவங்க அனுபவத்திலே அதை பார்த்துருப்பாங்க. கண்டிப்பாக அது உண்மையிலேயும் உண்மை.
இந்த பாலை பொறுத்தவரை பார்க்கும்போது இந்த குட்டிகளுக்கு எத்தனை மாதம் வந்து நீங்கள் முறையாட்டு கொடுக்குறீங்க?
முறையாக அந்த நாலு மாதம் நிரந்தரமாக கொடுக்கணும். ஒரு காம்பு பால்னா ஒரு லிட்டர் அந்த காம்பில் இருக்கணும். நம்ம இந்த கலப்பின மாட்டில் நாலு லிட்டர் பால் கறக்குன்னு சொல்லும்போது நாலு காம்புலையும் சேர்ந்து கரெக்டாக ஒரு காம்புக்கு ஒரு லிட்டர் இருக்கும். சில காம்பில் கம்மியாக இருந்ததுன்னா இப்போ சில மாட்டில் மின் காம்பில் பால் அதிகமாக இருக்கும், சில மாட்டில் பின் காம்பில் பால் அதிகமாக இருக்கும். இப்படி இருக்கும்போது மொத்தத்தில் கணக்கு பார்க்கும்போது நாலு லிட்டர் பால் வந்துடும். நாம் குட்டி போட்ட உடனே மாடு குட்டி போட்ட உடனே மாடு பால் குடிக்கும், பால் கண்ணுட்டி பால் குடிக்கும். பால் குடிச்சது பிறகு எந்தெந்த காம்பில் எப்படி இருக்கும் கண்டிஷன் நமக்கு தெரியும். அந்த காம்பை அதுக்கு ஒதுக்கி விடணும். விடும்போது காலையிலையும் கரெக்டாக கொடுக்கணும், சாயங்காலமும் கரெக்டாக கொடுக்கணும். பால் அதுக்கு முறையாக கொடுத்தாச்சுன்னா அது அவ்வளோவுக்கு ஒரு பார்க்கும்போது நல்லபடியாக வளர்ச்சி. பதினஞ்சு நாளில் அதுக்கு கிருமிக்குள்ள மருந்து கொடுக்கணும்.
குட்டிகளுக்கு.
ஆமாம், குட்டிகளுக்கு கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். அது தொடர்ச்சியாக கொடுத்துட்டே இருக்கும்போது குட்டி ஆரோக்கியமாக வந்துட்டு இருக்கும். அந்த குட்டி தான் பதினெட்டு மாதத்தில் ஜனியாகும். காளை குட்டிக்கும் கரெக்டாக கொடுக்கும்போது அது அந்த ஒன்றரை வயசு வரும்போது நல்ல விலைக்கு போகும். நல்ல விலைக்கு போகும், ஆரோக்கியமாக இருக்கும். அது அது அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். நம்ம மேய்ச்சலுக்கு விடும்போது பசுங்கன்றோட அதிகமாக அது மேய்ஞ்சி இதை விட ஹெல்ப்பாக அது மாடு வளர்ச்சி அடைஞ்சிரும்.
ம்.
ரெண்டு வயது முடிஞ்ச காளைக்கு ரொம்ப ஒரு ஆபரில் இருக்குது.
இந்த பாலில் பார்க்கும்போது நீங்கள் வீடுகளுக்கு எத்தனை நாள் கழிஞ்சு கொடுக்குறீங்க?
நமக்கு பால் சுத்தமாக கொடுக்கும். ஒரு லிட்டர் பால் ஐம்பது ரூபா. அவங்களுக்கு இல்லை, சொசைட்டியில் கொடுக்குறதுக்கு முப்பது ரூபா தான் கிடைக்கும்.
அது வந்து நீங்கள் சொசைட்டியில் கொடுக்குறீங்களா, வீடுகளுக்கு கொடுக்குறதானே? ம்.
அப்படி வரும்போது வீடுகளில் கொடுக்கும்போது ஐம்பது ரூபா கிடைக்கும். அவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. ஒரு லிட்டர் பேரில் இருபது ரூபா அதிகமாக இருக்குது. நாம் அந்த பாலை சுத்தமாக கொடுக்கணும், கறந்த மேனிக்கு கொடுக்கணும். அவங்களுக்கு அந்த பாலை பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு நம்ம ஒரு நல்ல ஒரு நேர்த்தியாக கொடுத்தோம்னு சொல்லும்போது அவங்க வந்து திருப்தியாக வந்து வாங்கிட்டு போவாங்க.
ம்.
இப்போதைக்கு நம்மளுடைய காரியங்கள் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. இந்த ஒரு அளவில் கொடுக்கும்போது இந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு அதுதான் ஒரு லாபம். இப்போ மற்ற மாடு இனத்து மாடு கறந்தால் அது பத்து லிட்டர் கறக்க நேரத்துக்கு நமக்கு ஆறு லிட்டர் கறந்தால் போதும்.
ம்.
அந்த பத்து லிட்டருக்குள்ள ரூபாய் நமக்கு வந்துடும்.
ம்.
இப்படி வரும்போது பால் சுத்தமாக கொடுக்கணும்.
இது போக இப்போ நீங்கள் வந்து ஆடுகள் கூட வளர்க்குறீங்க. ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எந்த மாதிரி என்ன ஆடுகள் வந்து வளர்க்குறீங்க?
ஆடும் இதே போல் கலப்பின ஆடு தான் நல்லாயிருக்கும். பகல் முழுவதும் மேய்ச்சலுக்கு போகும். மேய்ச்சலுக்கு போகும்போது மழையில் நனையும். மழை காலங்களில் கண்டிப்பாக மழையில் நனையும். நனையும் போது ஒன்றும் செய்யாது. வீட்டில் வந்து கொட்டாயில் அடைஞ்சிட்டுனா ஒன்றுமே செய்யாது.
அதே நேரத்தில் மற்ற இனத்து ஆடுன்னு சொல்லும்போது அது மழைக்கு தாக்கு பிடிக்காது, கடும் வெயிலுக்கும் தாக்கு பிடிக்காது. இப்படி ரெண்டு விதமாக அதை பார்வைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா பால் சுரப்பு இருக்கிறது போல் இருக்கும். இருந்த போதிலும் அதுக்கு உடல் ஆரோக்கியம் அந்த வகையில் பாதிக்கும். கெட்டில் போடும்போது கஷ்டமாக இருக்கும், நமக்கு அதுக்கு ஆகாரம் போட்ட முடியாது. மேய்ச்சலுக்கு போகும்போது அவங்க விருப்பத்துக்கு பலதையும் மேய்ஞ்சிட்டு வருவாங்க. குறிப்பாக சொல்ல போகிறோன்னா மூலிகைகள்லாம் சேர்ந்து மேய்ஞ்சிட்டு வரும். அந்த மூலிகைகள்லாம் மேயும் போது பசுவுக்குனாலும் சரி ஆட்டுக்குனாலும் சரி உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த ஆரோக்கியத்துக்கு தக்கன அவங்க ஹெல்ப்பாக இருக்கும், அது நல்லாவும் இருக்கும்.
இதே இது இந்த கால்நடை பசுவை பொறுத்தவரை பார்க்கும்போது ஒரு பராமரிப்பு முறை முக்கியத்துவம் இருக்கும். இதே இது ஆடுகளுக்குன்னு பார்க்கும்போது இன்னொரு பராமரிப்பு முக்கியத்துவம் இருக்கும். ரெண்டுமே வந்து பார்க்கும்போது ஒரே லகுவாக இருக்க வாய்ப்பு இருக்குமா, இல்லை வந்து ரெண்டுமே மாறி மாறி இருக்க வாய்ப்பு இருக்குமா?
லகுவாக தான் இருக்கும். அது பழக்கத்துக்கு வரணும். மாட்டோட சேர்த்து அந்த ஆடையும் கொண்டு சேர்க்கணும்.
ம்.
ஆடும் மாடும் ஒன்று போல் ஒன்று சேர ஒரு அமைப்புக்கு நம்ம சேர்க்கணும். அது ஒரு குரூப், இது ஒரு குரூப்பாக இருக்கக்கூடாது. அந்த பழக்கத்துக்கு நம்ம மாட்டோட அந்த ஆட்டையும் பழக்கி கொண்டு வரணும். அப்போ நம்ம ஆடு ஒரு இடத்துல இருந்து மேய்ஞ்சாலும் பசு இன்னொரு இடத்துக்கு தாண்டி போகும்போது ஆடு ஓடி வந்துடும். ஒருவங்களை ஒருவங்கள்ட்ட பிரிய மாட்டாங்க.
ம்.
இந்த ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது நம்ம பதினஞ்சு பசு பத்து ஆடுன்னு வளர்க்கும்போது நமக்கு சுலபமாக இருக்கும்.
ம்.
இல்லைன்னா ஆட்டுக்கு ஒரு இடம் பார்க்கணும், மாட்டுக்கு ஒரு இடம் பார்க்கணும். ஆடு ஒரு இடத்துல நின்று ஒரு இடத்துக்கு வராது, மாடு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு வராது.
ம். ம்.
இப்படி ரெண்டும் சேர்ந்தே ஒருங்கே அமைஞ்சு போகும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும்.
ம்.
இந்த அமைப்புக்கு நம்ம கொண்டு வரணும்.
ம். இதே இது ஆடுகளை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்கள்கிட்ட வந்து கிடா ஆடு வந்து தனியாக இருக்கா, இல்லை வந்து அதுக்குன்னு சொல்லிட்டு இன விருத்திக்குன்னு பார்க்கும்போது தனியாக நீங்கள் வந்து வெளியில் கொண்டு போய் சேர்க்க உள்ள அனுபவங்கள் இருக்கா?
ஆட்டுக்கு கண்டிப்பாக கிடாய் வேணும், நம்ம வீட்டில் இருக்கணும்.
ம்.
அது இல்லைன்னா சமயத்துக்கு அந்த ஆடு சேர்ந்து கிடைக்காது. அந்த ஆடு கருவுறணும்னு சொல்லும்போது அதுக்கு தனியாக கிடாய் நம்ம கூட இருந்தே ஆகணும்.
ம்.
அவங்க அந்த டைமுக்கு அதை பயன்படுத்திடுவாங்க.
ம்.
ஆடு குட்டி போட்டு ஒரு மாதத்தில் அது ஆடு கருவுறும். கருவுறும்ப குறிப்பாக சொல்ல போகிறோம்னா ஆடு வருஷத்துக்கு ரெண்டு நேரம் குட்டி போடும். ரெண்டு நேரம் குட்டி போடும். ரெண்டு ரெண்டு குட்டி போட்டால் போதும், போதுமான அளவுக்கு பால் இருக்கும்.
ம்.
அந்த குட்டியும் வளமையாக வளர்ந்து வரும்.
ம்.
அப்படி வரும்போது அந்த குட்டி ஒரு வயசு வரும்போது ஆடு கூடலை அதுவும் கருவுறும். அது ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க குட்டி போட்டுருவாங்க.
இப்போ அந்த ஆட்டினுடைய பாலை வந்து நீங்கள் வீட்டுக்கு ஏதோ பயன்படுத்துவீங்களா, இல்லை வந்து ஆடு குட்டிகளுக்கு மட்டும்தானே கொடுக்குறது?
எடுக்க முடியாது. குட்டிகள் மட்டும்தான் ஆட்டுப்பாலை கொடுக்கணும்.
ம்.
நாம் எடுத்தோம்னா குட்டிக்கு பற்றாக்குறை வந்துடும். குட்டிக்கு பற்றாக்குறை வரும்போது குட்டி வளமையாக வளராது. அதுக்கு பிறகு அதுக்கு கொஞ்சம் கஷ்டம் உண்டு போகணும்.
ம்.
குட்டி அதுக்கு பிறகு அப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையில் குட்டி சேதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது எக்காரணம் கொண்டு ஆட்டில் உள்ள பாலை நம்ம எடுக்கிறதுக்குள்ள ஆசைப்படக்கூடாது.
ம். அது வந்து ஃபுல்லாக வந்து குட்டியிலேயே கொடுத்துறது.
குட்டிகளுக்கு தான்.
இப்போ கோழிகள் கூட இருக்குன்னு சொன்னீங்க. கோழிகளை பொறுத்தவரை பார்க்கும்போது எத்தனை கோழிகள் வரை இருக்குது?
கோழி பத்து பதினஞ்சு கோழி இருக்குது. அது நாட்டுக்கோழி தான். வேறு மற்றபடியாக உள்ள கோழிகள்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
இந்த கோழி ஒரு பத்து இருபது முட்டை விடும்.
ம்.
இருபது முட்டை வரும்போது அதுக்கப்புறம் அதை நம்ம அடக்கி வைக்கணும்.
ம்.
அப்படி வைக்கும்போது அந்த கோழியை பொறுத்தளவில் அது கொஞ்சம் இட சௌகரியங்கள் இருக்கணும்.
ம். மேய்ச்சலுக்கு விட்டு.
மேய்ச்சலுக்கு வர மாதிரி அது இஷ்டத்துக்கு போயிட்டு எடுத்து வர்ற மாதிரி இருக்கணும்.
ம்.
அப்புறம் அந்த குஞ்சு வரக்கூடிய பருவத்தில் வந்து ஓரளவுக்கு காக்காய் பருந்து தூக்குற பருவம் வர்றதுக்கு ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கணும்.
ம்.
அப்படி கண்ணும் கருத்துமாக இருக்கணும்னு சொன்னால் கொஞ்சம் நமக்கு மேய்ச்சல் ஒரு அஞ்சு சென்ட் பத்து சென்ட் மேய்ச்சல் நிலம் இருக்குன்னா அதில் அந்த பனை ஓலைகளை அங்கங்கேயே போட்டு வைக்கணும்.
ம்.
அப்போ பருந்து வரும்போது தாய்க்கோழி ஒரு ச சிக்னல் கொடுக்கும்.
ம்.
குஞ்சுகள் எல்லாம் போய் அந்த ஓலைக்குள்ளவே பதுங்கிக்கிடும். இப்படி கொஞ்சம் பாதுகாப்பு ஒரு மாதத்துக்கு ரெண்டு மாதத்துக்கு நம்ம கொடுத்தோம்னு சொன்னால் அதை வளர்த்து வர்றதுக்கு ஒரு சௌகரியமாக இருக்கும்.
ம். அது வந்து வெளியில் விட்டு வளர்க்குறனாலன்னு பார்க்கும்போது நீங்கள் அந்த பனை ஓலைகளை வந்து அங்கங்கே வந்து போட்டு விட்ருக்கீங்க.
போடணும்.
ம்.
போடும்போது அந்த குஞ்சுகளெல்லாம் அதுக்குள்ளாடி போய் பதுங்கிக்கிடும். அப்படி வரும்போது மற்ற பெரிய பறவைகள்கிட்டருந்து காப்பாற்றப்படும். இல்லைன்னு சொல்ல அந்த இட சௌகரியம் இல்லாதவங்களுக்கு இப்போ வேறு ஒன்றும் நம்ம வீடு வீட்டு பக்கத்தில் ட்ரைனேஜ் எல்லாம் இருக்கும்போது கோழி மேயும் அந்த குஞ்சுகள்லாம் அந்த ஓடைக்குள்ளே விழுந்துடும்.
காக்காய் வந்து சுலபமாக கண் பார்வையிலேயே கொண்டு போயிடும். இப்படி தான் இப்போ கொஞ்சம் இட சௌகரியம் இல்லாமல் தான் நிறைய பேர் அதுக்குள்ள சௌகரியம் இல்லாமல் அதை வளர்க்காமல் இருக்கிறாங்க. இந்த சௌகரியம் இருந்து வளர்க்கப்பட்டவங்களுக்கு நல்ல லாபம்.
இதே இது இந்த கால்நடைகளுக்குன்னு பார்க்கும்போது அந்த தடுப்பூசிகள் பொறுத்தளவு பார்க்கும்போது நீங்கள் முறையாக போடுறீங்களா? இப்போ ஆடுகளுக்காகட்டும், பசு மாடுகளுக்காகட்டும், இந்த கோழிகளுக்காகட்டும் இருக்கிறீங்க.
கவர்மெண்ட்ல இருந்து வருஷத்துக்கு ரெண்டு நேரம் போடுறாங்க.
ம்.
அவங்க ரெண்டு நேரம் முறையாக போடுறாங்க. அவங்களுக்கு நம்ம வீட்டில் உண்டு, ஊரில் ரெண்டு மூணு பேர்கிட்ட உண்டு. அதை உண்டு போது அவங்க கண்டிஷனாக வந்து கரெக்டாக வந்து பண்ணுறாங்க. மருத்துவ முகாம் வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கு. மேற்கொண்டு நமக்கு தேவைப்பட்டால் பக்கத்தில் மருத்துவரை கூப்பிட்டா உடனே வருவாங்க.
அது வந்து பசுக்களுக்குன்னு பார்க்கும்போது இந்த கால் நோய், வாய் நோய் வந்து தடுப்பூசி வந்து போடுறீங்க.
இந்த கல இந்த கலப்பின மாட்டுக்கு அந்த காநோய் வாய் நோய் மட்டும்தான் வருது.
ம்.
மற்றபடி அவ்வளோ நோய்கள் சரியாக வரல எங்களுக்கு. நாங்கள் அதெல்லாம் சந்திக்கலை.
ம்.
இந்த மேய்ச்சலுக்கு போகிறதுனால அதுக்கு நோய்க்கு ரொம்ப எதிர்ப்பு சக்தி இருக்குது.
அது அந்த கால் நோய், வாய் நோய்க்கு அந்த தடுப்பூசிக்கான அந்த அடையாள அட்டை வந்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ ஆண்டுதோறும் வந்து உங்கள் வீடு தேடி வந்து போட்டுட்டு இருக்காங்க.
வீடு தேடி வந்து நம்ம ஆதார் கார்டை பதிவு பண்ணி போட்டுறாங்க. போடும்போது இந்த மாதம் போட்டாச்சு, இனி அடுத்த கரெக்டாக அந்த முகாமுக்கு வரும்போது கரெக்டாக நம்ம வீட்டுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து தகவல் தந்துடுவாங்க.
ம்.
அதுபடி அவங்க வருவாங்க. நம்ம ரெடியாக இருந்தால் போதும், அவங்க வந்து கரெக்டாக போட்டு.
இப்போ ஏற்கனவே நீங்கள் கூட சொன்னீங்க வந்து குடும்பமாட்டு சேர்ந்து பராமரித்தா தான் வந்து ஒரு லாபகரமான தொழில்னு சொன்னீங்க. அப்படி பார்க்கும்போது என்ன அளவில் அந்த பராமரிப்பு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க உங்கள் குடும்பமாட்டு சேர்ந்து?
குடும்பமாக சேர்ந்தா காலைல நாலு மணிக்கு எந்திக்கணும்.
ம்.
நாலு மணிக்கு எந்திக்கி பால் கறவைக்கு போகணும். பால் கறவைக்கு போகிறதுக்கு முன்னாடி சாணியெல்லாம் ஒதுக்கி தொழுவை சுத்தமாக்கணும்.
ம். ம்.
தொழுவை சுத்தமாக்கிக்கிட்டு அடுத்த உடனே பால் கறக்கணும்.
ம்.
பால் கறந்து முடிஞ்ச உடனே பசுவை கழுகணும். ஆறு குளத்துக்கு கொண்டு போகக்கூடாது, வீட்டில் வச்சே பசுவை சுத்தமாக கழுகணும்.
ம்.
கழுகுன உடனே அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான ஆகாரங்களை கொடுக்கணும்.
ம்.
அப்போ காலையில் உள்ள டியூட்டி இவ்வளோ முடிஞ்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் மத்தியானம் வரும்போது என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த நேரத்துக்கு அந்த டைமுக்கு அதை அவுத்து கொண்டு மேய்ச்சல் கொண்டு போகணும்.
ம்.
சாயங்காலம் வரும்போது இதே போல் அதுக்குள்ள ஆகாரங்கள் கொடுக்கணும், பாலை கறக்கணும், மீதி உள்ள காரியங்கள்லாம் செய்யணும்.
ம்.
அந்த டைமுக்கு டைம் நம்ம மூணு வேளை எப்படி சாப்பிட்றோமோ இதே போல் நம்ம அதை கவனிக்கணும்.
ம்.
அதில் தாமதிச்சிட்டோன்னு சொல்லும்போது அது நம்மளை வேலை காட்டும், அதோட பலன் வந்து குறையும்.
ம்.
எந்த அளவுக்கு நம்ம ஆர்வமாக அதை விரும்பி செய்யணும். அப்போ விரும்பி செய்தால் நல்லாயிருக்கும். இப்போ இருபது லிட்டர் பால் முப்பது லிட்டர் பால் கொடுக்கணும்னு சொல்லும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் வருது, மாதம் நாற்பத்தஞ்சு ரூபா வருதுன்னு சொல்லி நமக்கு தெரியும்.
ம்.
அது வந்து வாரத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் பேர் தருவாங்க, மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சம் பேர் தருவாங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தருவாங்க.
ம். ம்.
இப்படி ஒரு கண்டிஷனில் அப்படியே வந்துகிட்டே இருக்கும். கரெக்டாக ஒன்றாந்தேதினா தரப்பட்டவங்க இருக்காங்க.
ம்.
ஒன்றாந்தேதி வந்தால் ஒரு இந்தந்த நபர்லாம் ரூபா தருவாங்க. நம்ம சொல்லாமலே கொண்டு பால் வாங்க வரும்போது தந்துட்டு வருவாங்க.
ம். ம்.
கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை த ஒரு வாரத்தை தரக்கூடியவங்க, பதினஞ்சு நாளே தரப்பட்டவங்க, தினமும் தரப்பட்டவங்க.
ம். ம்.
நம்ம அவங்க எப்படி தந்தாலும் சரி நம்ம அதை கணக்கு பண்ணி வச்சுக்கிடுவோம்.
ம்.
யார்கிட்டையுமே காசுன்னு கேட்டால் அவங்களாவே தருவாங்க. அப்போ நமக்கு வந்து அது அப்படியே ரோலிங் ஆகிட்டே இருக்கும், நல்லபடியாக போயிட்டுருக்கு.
ம். ஒரு வருமானம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக கிடைக்கும். அதை வச்சு தான் நம்ம வாழ்க்கையே ஓடிட்டுருக்கு.
ம். அப்போ இவ்வளோ நேரம்னு பார்க்கும்போது கால்நடை வளர்ப்பும் பராமரிப்பும் பற்றி நல்ல அருமையான கருத்துக்கள் சொன்னீங்க ஐயா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இதுவரை கால்நடை வளர்ப்பும்.